எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னா ரெண்டு ஓரா மீன் தாங்க எடுத்திருக்கோம். அந்த ஓரா மீனை வச்சு நம்ம ஒரு ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. இப்போ எப்பவும் போல மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். சொந்தங்களை, மீனை வெட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன் கடையிலுக்கு மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிக்கிறோங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஓரா மீனை வெட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த ஓரா மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்பட்றேங்க. ஓரா மீன்களில் ஒரு 2-3 வகையான ஓரா மீன்கள் இருக்குது. அதில் ஒரு வகையான ஓரா மீன் தாங்க இந்த ஓரா மீன். ஓரா மீன்கள் வந்து சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீன். டேஸ்ட்டாக இருந்தாலும் ஓரா மீன்களில் வந்து கவுச்சை அடிக்கும். இந்த ஓரா மீன்களில் அதிகமான கவுச்சை எதிலிருந்து வரும்னா, இந்த ஓரா மீனுடைய தோல் பகுதியில் தான் முரண்ட வாடைகளும் கவுச்சை தன்மை அடிக்கும். அதனாலேயே ஒரு சில பேர் வந்து இந்த ஓரா மீன்களுடைய தோலை உரித்து சமைச்சு சாப்பிடுவாங்க. எல்லாருனாலையும் ஓரா மீன்களில் உள்ள தோலை உரிக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க இந்த ஓரா மீனை எப்படி வெட்டி சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோ முழுவதும் காமிச்சிருக்கோம். தொடர்ந்து வீடியோவில் பாருங்கள். சொந்தங்களே, ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். இந்த ஓரா மீன்களுக்கு சைடில் இருக்கக்கூடிய முள்கள் இருக்குல்ல, இந்த முள்களை நீங்கள் அருகாமனையில் வெட்டும் போது ரொம்ப கவனமாக கையாளுங்க. ஏன்னா வந்து இந்த ஓரா மீன்கள் முள்கள் குத்துச்சுன்னா அதிகமான கடுப்புத்தன்மைகள் வரும். ஒரு சில பேர்னால தாங்க முடியும், ஒரு சில பேர்னால தாங்க முடியாது. ஆனால் உண்மையை சொல்ல போனால் பெரும்பாலும் பேர்னால வந்து இந்த ஓரா மீன்கள் முள் குத்துச்சுன்னா வந்து தாங்கவே முடியாது. ஒரு சில பேர் உடலுக்கு கூட ஒத்துக்கிறாது, நெஞ்சுக்கு முதுகுக்கு அடைக்க வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். அதனால் ஓரா மீன்கள் முள்களை வெட்டும் போது வந்து ரொம்ப கவனமாக வந்து கையாளுங்க.
சொந்தங்களே, ஓரா மீன்ல இருக்கக்கூடிய கூர்மையான முள்களை எல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த கல்லில் போட்டு உரசி எடுக்க போறாங்க. ஏன்னா வந்து ஓரா மீன் தோள்கள்ல எல்லாம் வந்து கவுச்ச தன்மைகள் இருக்கும். இதை ஓரா மீனை ஒரு சில பேர் சமைக்கும் போது தோலை உரிச்சிட்டு சமைப்பாங்க. அப்போ கொஞ்சம் கவுச்ச தன்மைகள் மாறும். இதே வீட்டுல எல்லாம் ஆம்பளைங்க இருந்தா தோலை உரிச்சு கொடுத்துருவாங்க. ஒரு சில பெண்கள் தோலை உரிப்பாங்க, ஒரு சில பெண்கள் தோலை உரிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தாங்க நம்ம வீடியோ போகுது. ஏன்னா வந்து கல்லில் போட்டு உரசும் போது வந்து அதில் உள்ள மாங்கு தன்மைகள், அதில் உள்ள கவுச்ச தன்மைகள் மாறும் சொந்தங்களே. ஓரா மீனை கல்லில் போட்டு உரசுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ தோலை உரிச்ச மணியே இருக்குதா? தோலை உரிக்க சிரமப்படுறவங்க வந்து இப்படி கல்லில் போட்டு உரசுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ மீனை வெட்டி எடுத்துக்கிறோம்.
சொந்தங்களே, ஓரா மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ போட்டு உரசி கழுவிக்கிறோங்க. இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோங்க. சொந்தங்களே, ஓரா மீன் குழம்பு வைக்கிறக்காண்டி மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதங்கிருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காயம் பச்சை மிளகா தக்காளிலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க.
என்ன உங்க மாமா காசு இருக்கா? சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காளோ? வாயில தராது. புது கூடைங்க அதான்க்கா பிடிக்குது.
சொந்தங்களே, இந்த மசாலையிலேயே கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிறோங்க.
குழம்பு கொதிச்சிரட்டுங்க, மீனை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்கன்னா மீனை சேர்த்துக்குருவோங்க. மச்சான், அந்த மீனை பார்க்கையில உங்களுக்கு என்ன மீன் கணக்கா தெரியுதுன்னு தெரியுதா?
நீங்கள் கழுவும் போதே எனக்கு அப்படி தான் தோணுச்சு, வாவல் மாதிரியே இருக்குது, வெள்ளை வாவல் மாதிரியே.
நானும் அத்தனை அந்த மீன் தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும். சொந்தங்களுக்கு உங்களுக்கு இந்த மீன் எப்படி தெரிஞ்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீனை சேர்த்துருவோமா? நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, ஓரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க, குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவோமாமா?
சாப்பிடலாம்.
அத்தை சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா? போத்தா போ, யாரும் சொல்லவே மாட்டேங்குது. போ.
ஏய்,
சாப்பிடுவோமாமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கம்மா அள்ளி. இப்படி நேரம் உட்காந்து சாப்பிடுங்க. காலை விரிங்க, சாப்பிடுங்க. சொந்தங்கள் பார்க்காங்க, சாப்பிடுங்க அள்ளி. சொந்தங்களே, ஓரா மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த ஓரா மீனில் குழம்பு சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டது இல்லை, இல்லை இதை இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து மாதிரி பாக்கலாங்கிறத எங்கள் அம்மாண்டில் சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி மறக்க குழம்பு அள்ளி சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சூப்பரா இருக்கு.
விரவி குழம்போட பிணைஞ்சு சாப்பிடணும்.
அக்குமா அள்ளி தின்னு.
மீன் விரவி இருக்குல்ல, அள்ளி சாப்பிடுங்க. சொந்தங்களை, இந்த ஓரா மீனில் ஒரு இது குறை என்னன்னா, இந்த ஓரா மீனில் தோல் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் கவுச்ச தன்மையும் ஒரு முரண்ட வாடகை அடிக்கும். அதான் ஒரு சில பேர் வந்து சமைக்கும் போது தோலை உரிச்சுட்டு சமைப்பாங்க. நம்ம வந்து ஒரு சில பேர் உரிக்க தெரியாம இருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்றதை காட்டி கல்லுல போட்டு உரசி இன்னைக்கு வீடியோ பதிவில் காமிச்சோம். எத்தனை பேர் வந்து பார்த்தீங்க? அது எனக்கு ட்ரை பண்ணி பாருங்க சொந்தங்களை, சமைக்கிறதுக்கு வேற லெவலாக இருக்கும். இன்னைக்கு உங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
சாப்பிடு.
பிள்ளைங்க வந்து திங்கள்ல இருந்து வெள்ளி வரை 5 நாள் ஸ்கூல் போயிருக்காங்க சொந்தங்களே. 4 நாள் நம்ம வீடியோ பதிவு பண்ணலை. நேற்று வெள்ளிக்கிழமை வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஆனால் பண்ணி நம்ம சாப்பிட்டோம். சாப்பிட்டபடியே வெளில சொந்தங்களே. இன்னைக்கு குடும்பத்தோட நாங்கள் சாப்பிட்றோம். அது எப்படி இருக்குன்னு சொல்றதை வீடியோக்கெல்லாம் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.
அம்மா பாத்து கேட்குது.
தண்ணியா மீன் தானே விரவி இருக்கு, வெறுஞ்சோறு தானே, சாப்பிடுங்க. சொந்தங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க. அக்கா சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க.
டாடா சொல்லு டாடா.
குழம்பு எப்படிமா இருக்கு? நல்லா இருக்குல்ல? சோறு எல்லாம் ஒரே சூப்பராக இருக்கு, வேற லெவல்.
சூப்பரா இருக்கு.
இது மட்டும் தான் சொல்வீங்களா? சொல்லணும்ல உங்க சொந்தங்கிட்ட எப்படி இருக்குன்னு.
அல்டிமேட்டா இருக்குங்க.
வாங்க சொந்தங்களே, ஒரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடலாம். அருமையா இருக்கும். எப்படிமா இருக்கு அக்கண்ணா? செமையா இருக்குன்னு சொல்லு சொந்தங்கிட்ட, செமையா இருக்குன்னு சொல்லு.
இஸ்மா அப்பா இப்படி பார்க்க வச்சு திங்கிறீல, கூப்பிடக்கூட மாட்டேக்கிய.
செமையா.
இன்னைக்கு இனிமேல் கூப்பிடுற மணி இல்லை சொந்தங்களே, வீடியோக்கு நாங்களே பேசி நாங்களே பண்ணலாம்னு இருக்கோம். நாங்கள் பண்றது எப்படி இருக்கு, இல்லைன்னா அவங்களும் சேர்ந்து பண்றது எப்படி இருக்குன்னு சொல்றதே கமெண்ட்ல சொல்லியிருக்கு. எங்களுக்கு அவங்க எல்லாமே ஒரு மாதிரியா தான் இருக்கு.
என்ன எச்சி கூட எச்சி.
ஆ சும்மா ஓரத்துல அம்மா எடுத்துக்கிறேன், தட்டை எடுத்துட்டு வரல. அக்கு நீ ஒரு இடத்துல இருக்க மாட்டேங்க, சாப்பிடு.
ஏய் ஒரு இடத்துல உட்காரு.
சாப்பிடு. சொந்தங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுவேன். ஹாய். அவா கொடுத்துருங்க, அவா கொடு. நேரம் தான் இப்படி கொடுங்க. அவா நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு.
என் சோறை முடிச்சுட்டாங்க.
அப்படி இருந்துச்சு.
எப்படி இருக்குது ஓரா மீன்?
அப்படியே பார்க்கையில அப்படியே வாவல் பார்த்தோம்னே வாவல் மீன் பார்ப்போம்ல, அப்படி இருக்கு.
சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு. ஒரு கவுச்ச இல்லை, எதுவுமே இல்லை. நம்ம உப்பையும் மஞ்சள் பொடியை போட்டு ஒன்னா சேர்த்து விரவி எடுத்தோம். அதுலயும் பாதி போயிட்டு நம்ம உரசி பாதி எடுத்திருக்கோம் மீன்ல உள்ளதை. அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சொந்தங்களே,
தோலை சுரண்டி விட்டாலே போதும், அந்த மீனில் இருக்கக்கூடிய கவுச்சத்தன்மை மாறிடும்.
தண்ணி
அந்த தோலில் தான் அந்த முரண்டை வாடை அடிச்சுக்கிட்டு இருக்கும்.
நல்லா இருக்கு.
அக்கு தண்ணியே குடிச்சிருக்காரு.
நீங்களும் ஒரு முறை ஓரா மீன் கிடச்சிச்சுன்னா இப்படி வந்து தோலை விரிக்க வந்து ரொம்ப சிரமமா இருந்துச்சுன்னா கல்லுல போட்டு இப்படி நாங்கள் உரசினோம்ல, அதை எனக்கு உரசி குழம்போ பொரியலோ பண்ணி கஞ்சிக்கெல்லாம் பொரிச்சு குடிச்சா வேற லெவலா இருக்கும் சொன்னாங்களே ஓரா மீன். நாங்கள் ஒரு நேரம் பொரிச்சோம்.
பெரும்பாலும் ஓரா மீன் பொரியலுக்கு தான் சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா வந்து ஒரு நேரம் தோலை உரிக்கல, நான் சுரண்டவும் கிடையாது. ஆனா மஞ்சள் பொடியை போட்டு வெடக்கடிக்கிற மீனா மஞ்சள் பொடியை போட்டு கழுவிட்டேன்.
மா
பொய் சொல்லக்கூடாதுல, உண்மையத்தனை கூட சொல்லணும்.
மா
தோலையும் உரிக்கல, நான் உரசவும் கிடையாது. கல்லுல மீனை வெட்டிட்டு சும்மாவே உப்பு பொடியும் உப்பையும் மஞ்சள் பொடியும் போட்டு கழுவி பொரிச்சு பழைய கஞ்சி குடிச்சு வேற லெவலா இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு நம்ம பொரிச்சிருக்கமே, அதனால குழம்பு வச்சிருக்கோம் சொந்தங்களே. நம்ம வச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன
அக்கு தண்ணியே குடிச்சிருக்கா சாப்பிடாம.
தண்ணியை குடிச்சா வயிற்று நரைச்சிருவா. அள்ளி சாப்பிடுங்க,
எப்படி?
தங்கப்புள்ள எப்படி இருக்கு மீன்? ஆ, நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குன்னு சொல்லு.
ஆ அது மட்டும் இருக்குது.
செமையா இருக்கு. சொந்தங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் இதுகளை வச்சுட்டு இது பண்ண முடியாது. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வச்ச மீன் குழம்பு எப்படி இருந்துன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே. சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லலையா?
ஹாய்
அங்க நம்ம சொல்லு ஹாய் சொல்லுங்கத்தா. நேர பார்த்து சொல்லு, சொல்லு
சொல்லு. ஹாய்
சொல்லுமா. சொல்ல மாட்டாவள.
சொன்னதை பார்க்குறாங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றிங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க.
வணக்கம்.